ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow me Instagram I D Rajabaron. Subscribe my channel, support my channel, click the bell button, think yourself big. நீ யாருக்கும் எதற்கும் சளைத்தவன் அல்ல. உலகை வெல்ல எதையும் செய்ய உன்னாலும் முடியும். அதை நீ நம்பு. உண்மையிலேயே அது முடியும். அதுக்கு நம்ம திருவள்ளுவர் கூட அழகான ஒரு வா குறள் சொல்லியிருக்காரு. எண்ணிய எண்ணியாங்காகு எய்துவர் எண்ணியர் திண்ணியர் ஆகப் பெறின். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கொஞ்சம் இதா சொல்லிட்டோம். எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் எண்ணியர் திண்ணியர் ஆகப் பெறின். என்ன அர்த்தம்னா, நம்ம நினைச்சதை ஒருத்தர் நினைச்சதை நினைச்சபடி செஞ்சு முடிக்க முடியும். ஒருத்தர் நினைச்சது நினைச்சதுபடி கிடைக்கும். அதுக்கு அந்த நினைக்கக்கூடியவங்களுடைய எண்ணம் இருக்குல்ல, அது திண்ணமா இருக்கணும். திண்ணம்னா என்னன்னு தெரியும்ல? திண்ணம் உறுதின்னு சொல்லதை விட உறுதி. திண்ணம்னா அத்தை விட அப்படி இருந்தா அதை அடைய முடியும். ஓகேவா? இது உண்மை. ஸோ உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறதுல நீங்க எவ்வளவு திண்ணமா இருக்கீங்கிறத வச்சு தான் உங்க லைஃப்ல அடுத்தடுத்த கட்டம் நடக்கும். என்னடா வந்து பெருசா உடனே கொஞ்சம் உடம்பு ஏத்திட்டா வந்து சீனை போட்டுட்டு எங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ண வந்துட்டேன்னா, இல்லை, நான் பண்ண அட்வைஸ் கிடையாது இது. ஐயன் வள்ளுவர் பண்ண அட்வைஸு. கேட்டா கேளுங்க, கேட்காட்டா போங்க. Okay, done. இன்னைக்கு நம்ம பேச வந்திருப்பது என்ன கா கான்செப்ட் அப்படின்னா ஃபிட்னஸ் தான். ஃபிட்னஸ் அப்படின்னா என்ன? ஃபிட்னஸ் என்பது இந்த வாறு கட்டி கட்டியாக உடம்பு வைப்பது, அப்டாமன் வைப்பது, லெக்கை ஸ்பிளிட் பண்ணி வைக்கிறதுன்னு கேட்டால் சத்தியமா கிடையாது. ஃபிட்னஸுக்கும் இந்த மசில் பில்ட பில்டிங் பண்ணி வச்சிருக்கோம்ல, இது வேற. இது மசில் பில்டிங். என்னைய பொறுத்தவரை நம்ம மசில் பில்டிங் சொன்னோம்னா பாடி பில்டிங் ஸ்டேஜ் பண்ற அளவுக்கு உள்ள பாடி பில்டர்ஸ். ஓகே, இதுவும் ஃபிட்னஸ்னு ஒண்ணுமா கேட்டால் கிடையாது. Fitness is one of the happiest. அது வந்து லைஃப்பை ஹாப்பியாக வாழறதுக்கு பயன்படக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஆய் ஒரு என்ன சொல்றது, அது ஒரு பிரம்மாஸ்திரம்னே சொல்லலாம். ஃபிட்னஸ் உன்ட்ட இருக்கிற வரைக்கும் உன்னுடைய லைஃப்ல நீ எதை வேணாலும் ஈஸியா எதிர்கொண்டு போவ. அது உனக்கு எல்லாத்தையுமே கொடுக்கும். நம்பிக்கையை கொடுக்கும், உத்வேகத்தை கொடுக்கும், சிந்திக்கிற திறமையை கொடுக்கும், டேக் it ஈஸியா எடுக்கிற ஒரு எதை விஷயத்தையும் கடந்து போகிற தன்மையை கொடுக்கும். இது எல்லாத்தையுமே ஃபிட்னஸ் உனக்கு கொடுக்கும். ஆனா பாடி பில்டிங் அதை கொடுக்குமான்னா கிடையாது. உண்மையில சொல்ல போனா ஏன் இந்த இந்த பாடியை வச்சு சீன் போடுற சீன் போடுறேன்னா நாங்க இதுக்குள்ள சிக்கிக்கிட்டோம். நான்லாம் இதுக்குள்ள, நான் என்ன ஓப்பனா சொல்லி, நான்லாம் இதுக்குள்ள சிக்கிக்கிட்டேன். என்னால இனிமேலும் இந்த இந்த மசில் பில்டிங்கை விட்டு வெளியே வர முடியாது. முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப காலத்துக்கு இதை நான் மெயின்டைன் பண்ணணும். மேபி நான் இதை மெயின்டைன் பண்ணலைன்னா என்னுடைய பலத்தை நான் பாதியா இழந்ததா, பாதி இல்லை முக்கா முக்காவாசியா நான் இழந்ததா ஃபீல் பண்ணுவேன். முக்காவாசி என்னுடைய பலத்தை நான் இழந்த மாதிரி இருந்தா என்னுடைய கான்ஃபிடன்ட் லெவல் எப்படி இருக்கும்? ரொம்ப டிராப்டா இருக்கும். அப்போ எப்படியாச்சும் நம்ம இதை மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். மெயின்டைன் பண்றது அவ்வளோ ஜாலியா இருக்கான்னு கேட்டால் சத்தியமா கிடையாது. இதுக்கு முட்டை, சிக்கனு, டெய்லி ஒர்க் அவுட்டு, அங்கங்க அலைய நிறைய விஷயங்கள். இதுக்கு முன்னாடி டார்க் சைடு வந்து ரொம்ப அதிகம். அதனால தான் நான் எல்லாருக்கும் படிச்சு படிச்சு சொல்றது, பாடி பில்ட் பண்ணி காம்படிஷன் அப்படிங்கிற அந்த இதை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுட்டு ஃபிட்னஸை நோக்கி ஓடுங்க. ஃபிட்னஸ்ங்கிறதுக்கு இன்னும் சில பேர் ஃபிட்னஸ் ஒன்று எங்க போனோம்னா ஏசி ஜிம்மு, சும்மா கலர்ஃபுல்லா அப்படியே வலிக்காம, அது கிடையாது.
ஃபிட்னஸ்னா என்னன்னா, ஏற்கனவே என்னுடைய பாணியில தான் ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னா, ஃபிட்னஸ், ஃபிட் அப்படின்னா என்னன்னா, ஒரு பொருள் கூட ஒரு பொருள் பொருந்துறத நம்ம என்னன்னு சொல்றோம், ஃபிட்டுன்னு சொல்றோம். கரெக்டா? பர்ஃபெக்டா பொருந்தி இருக்குன்னா ஃபிட். அப்போ நான் சொல்ற இது என்னன்னா, ஒரு உயிர் இருக்குது, ஒரு உடல் இருக்குது. இந்த உயிருக்கு தேவையான வேலைகளை எல்லாத்தையும் செய்யறதுக்கு இந்த உடல் தகுதியானதா இருந்தா ஃபிட்டு. கரெக்டா? இந்த உடலுக்கு உயிருக்கு தேவையான வேலைகளை எல்லாத்தையும் செய்யறதுக்கு இந்த உடல் தகுதியானதா இருந்தா ஃபிட்டு. ஒருவேளை இந்த உயிர் நினைக்கிற விஷயங்களை நமக்குள்ள இப்ப நம்ம சில விஷயங்கள் நினைக்கிறோம்ல, அதை வந்து இந்த உடலால செய்ய முடியல. சிம்பிளா ஒரு மதுளை ஏறி குதிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம், முடியல. மதுளை ஏறி குதிக்கணும்னா எல்லாரும் எங்கேயாவது போயிடாங்க. அந்த மதில் இல்ல, சாதாரண ஒரு நாய் துரத்தி வருதுன்னா மதுளை ஏறி குதிக்கணும்னா முடியல. கையில இருந்து ஒரு பொருள் விழுந்துது, குனிஞ்சு எடுக்க முடியல, அம்மா ஐயாப்பா ஐயாப்பா அப்படின்னு எடுக்கிறோம்னா நம்ம ஃபிட்டா இல்ல. உட்கார்ந்த இடத்துல இருந்து கையை ஊனாம நம்மளால எந்திக்க முடியல, நம்ம ஃபிட்டா இல்ல. ஸோ அந்த ஃபிட்னஸுக்கு நாம என்ன பண்ணலாம்? மேக்சிமம் நிறைய பேர் இந்த ஹார்ட் ஒர்க் பண்றவங்க, டெய்லி உடல் உழைப்பை கொடுக்குறவங்களுக்கு அந்த ஃபிட்னஸ் அவங்க அவங்க லைஃப் ஸ்டைலோட ஒட்டி இருக்குது. அவங்க அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதான் நிறைய பேர் தான் சொல்றேன், ஃபிட்னஸ்ங்கிறது நம்மளுடைய ஷேப்பை பொறுத்தது இல்லை. நம்ம என்ன கட்டி கட்டியா மசில் வைக்கிறவனை விட சாதாரண ஒரு கொத்த வேலை பார்க்குற சில அண்ணமார்கள் வந்து இவனை விடையும் ஸ்ட்ராங்கு, இவங்கள விடையும் ஃபிட்னஸ் அதிகம் அவங்களுக்கு. புரியுதா? அவங்க இவனை விட அதிகமான வெயிட்டை தூக்க முடியும், ஈஸியா ஒரு விஷயத்தை செய்ய முடியும். ஆனா இவனால அந்த விஷயத்தை செய்ய முடியாதுங்கிற போது இது ஃபிட்னஸ் இல்லை, it's one of the show. நீங்க சொன்ன மாதிரி சீனு, நான்லாம் சொல்லுவேன்ப்பா, என் உடம்பு சீனு தான்ப்பா. நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு சீன் போட்டுட்டு ஒரு காலம் வரைக்கும் தான், அர்னால்டாவே இருந்தாலும் ஒரு காலம் வரைக்கும் தான் சீன் போட முடியும். அப்புறம் நினைச்சாலும் சீன் போட முடியாது. ஸோ இருக்கும்போது நான் சீன் போட்டுக்கிறேன். உனக்கு சீன் போடணும் விருப்பம் இருந்தா நீயும் பில்ட் பண்ணி சீன் போடு, இல்லைன்னா விட்டு தள்ளிட்டு போயிரு. ஆனா ஃபிட்னஸ் எல்லாரும் வச்சுக்கோங்க. ஃபிட்னஸுக்கு நாங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, டெய்லி ஒரு அரை மணி நேரம் விளையாடுங்க. உடற்பயிற்சி பண்ணணுமான்னு கேட்டா, உடற்பயிற்சியை விட உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டை, உடனே எங்க சில சொல்லுவோம் அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுவாமான்னு தொலைச்சு போடுவேன் ஸ்கில்ஸ். இங்கேயே நிறைய பேர் அப்படி டப்புன்னு கேட்பான். ஓகே, சும்மா பண்ணு, தப்பா நினைக்காதீங்க. இந்த இந்த செஸ் விளையாடலாமா, கேரளா, உடல் உடலை யூஸ் பண்ணி விளையாடுற விளையாட்டு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விளையாட்டு கண்டிப்பா பிடிக்கும். உடலை யூஸ் பண்ணி விளையாட்டு, கிரிக்கெட் பிடிக்கும் சிலருக்கு, சிலருக்கு வந்து கபடி விளையாடணும்னு பிடிக்கும், சிலருக்கு வந்து ஓடுறதுக்கு ஜாகிங் போகணும்னு நினைப்பாங்க, சிலர் வந்து ஃபுட்பால், வாலிபால், ஏதாவது ஒரு விளையாட்டை ஏதாவது ஒரு டீம் கூட சேர்ந்து ஒரு அரை மணி நேரம் டெய்லி உங்க வாழ்க்கையில சேர்த்துக்கோங்க. வேற பெருசா ஒண்ணு உணவு முறைகள்ல பெரிய அளவு மாற்றம் செய்யணுமா, அதை கண்ட்ரோல் பண்ணுமா, இதை கண்ட்ரோல் பண்ணணுமா, சுவைக்கிறதுக்கு தான் நம்ம நாக்கு எல்லாம் இருக்குது. ஃபிட்னஸ்ங்கிறதே எதுக்கு அப்படின்னா, எதுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில நம்ம நினைச்சதை சாப்பிட்டு நினைச்ச மாதிரி சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் அந்த ஃபிட்னஸ் யூஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது, ஆல்கஹால் சாப்பிடக்கூடாது, தீய விஷயங்களை எதுவுமே சாப்பிடக்கூடாது, தீய விஷயங்கள் ஒதுக்கி வச்சிருக்காங்களா அந்த விஷயத்தை சாப்பிடக்கூடாது. டேஸ்ட்டுக்காக சில உணவுகள் ரொம்ப அதிகமா அதை வந்து விரும்பி எடுக்கக்கூடாது, அப்பப்போ எடுத்துக்கலாம். எடுக்கவே கூடாதுன்னு ஒதுக்கி வச்சு நம்ம வந்து புத்தர் லைஃபை வாழறதுக்கு வரல.
நினைச்சபடி நல்ல உணவுகளை நினைச்சபடி சாப்பிடலாம். ஸ்வீட் சாப்பிடணும்னா சாப்பிடு, அது இதை சாப்பிடணுமா சாப்பிடு. ஆனா ஃபிட்னஸ் உன்கிட்ட இருக்காங்கிறத அப்பப்போ செக் பண்ணிட்டே இரு. உட்கார்ந்து கையை உணாம எந்திச்சு பாரு, உன்னால முடியுதா, நீ ஃபிட்டா இருக்க, பயப்படாத, கவலைப்பட வேண்டாம், கவலையப்பட வேண்டாம். உன் உடல் எந்த சைஸ்ல இருந்தாலும் சரி. சிலர் weight loss weight loss weight லாஸ்ன்னு ஓடுறான். வெயிட் லாஸுக்காக சாப்பிடாம கிடந்து குடல் குந்தாணியெல்லாம் அல்சர் வந்து எதுக்கு? அந்த விஷயத்தை அப்படி பண்ணாதீங்க. சாப்பிட்ற உணவுகளே அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. அதை கொஞ்சமா அளவை குறைச்சிக்கோங்க. உங்களுடைய வேலை திறனை அதிகப்படுத்துங்க. டெய்லி நீங்க வந்து இவ்வளவுதான் வேலை செய்றீங்கன்னா கூட கொஞ்ச நேரம் போய் எங்கேயாவது ஓடலாமா, இல்ல ஏதாவது விளையாடலாமா, இல்ல எக்ஸ்ட்ரா வேர்க்கிற மாதிரி ஏதாவது விஷயம் செய்யலாமா அப்படிங்கிறத யோசிங்க. பெண்களுக்கு வந்து வெளியில போய் எங்களால விளையாட முடியலையா, வீட்லயே வந்து பர்பீஸ் இருக்கு. இந்த பாருங்க, நான் ஒரு ரெண்டு மூணு ஒர்க் அவுட் சொல்றேன் பாருங்க. இது வந்து ஒரு பர்பி, இல்ல ஸ்கிப்பிங். சிலருக்கு ஸ்கிப்பிங் விளையாடுறது கஷ்டமா இருக்குன்னா இந்த பர்பியே பண்ணலாம், இது நல்லா இருக்கும். இந்த பர்பி பண்ணலாம், கேட்சப் பண்ணலாம், ஓகே இது பண்ணலாம், அப்புறம் வந்து இந்த இது பண்ணலாம், இது பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து ட்விஸ்டர் பண்ணலாம், அப்புறம் வந்து ஸ்குவாட் பண்ணலாம். இது இவ்வளவுமே நீங்க என்ன பண்ணணும்னா செட்டு கணக்குல பண்ணணும். ஒரு அஞ்சு செட்டு. இவ்வளவு நான் சொன்னதா இவ்வளவு ஒர்க் அவுட் மட்டுமே கணக்கு வச்சு நான் இதை தனியா ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோல சும்மா சொல்லிட்டு போறேன். இந்த இவ்வளவு ஒர்க் அவுட்டை மட்டுமே ஒரு அஞ்சு செட்டு எடுத்துக்கோங்க. ஒரு செட்டுக்கு பத்து பத்து கவுண்ட் வச்சுக்கோங்க. பத்து பத்து கவுண்ட் வச்சுக்கோங்க. ஆனா ஒவ்வொரு செட்டுக்கும் இடையில இப்போ இது போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், இது ஒரு ஒன்னு ரெண்டுன்னு பத்து கவுண்ட் போட்டாச்சு. போட்டு முடிச்சு ஒரு இருபது செகண்ட் தான் ரெஸ்ட். மறுபடியும் ஒன்னு ரெண்டு பத்து பத்து போடணும். மறுபடியும் இருபது செகண்ட் தான் ரெஸ்ட். நம்ம கொடுக்குற ரெஸ்ட் இருக்குல்ல, அது ரொம்ப கம்மியா இருக்கணும். இவ்வளவு ஒர்க் அவுட்டையும் அப்படி ரெஸ்ட் கம்மியா விட்டு பண்ணீங்கன்னா, டெய்லி அதை கண்டினியூ பண்ணீங்கனாலே நமக்கு வேர்த்து ஒழுகுது. நம்ம வந்து நம்ம உடல் உழைப்பு கொடுக்குறோம், நம்ம உடம்புல உள்ள ஃபேட் பேர்ன் ஆகும், தேவையில்லாத எனர்ஜிகள் பேர்ன் ஆகும், உடம்பு ஆரோக்கியம் ஆகும், நல்ல வியர்க்கும், வியர்வை துளிகள் மூலமா அழுக்குகள் வெளியே, நிறைய விஷயங்கள் இருக்கு. எதையாவது பண்ணணும். எதையுமே பண்ணாம சிந்திக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு ஏசி ரூமுக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டு எடுத்த உடனே நியூட்ரிஷனை போய் பார்த்துக்கிட்டு எடுத்த உடனே டாக்டரை போய் பார்த்துக்கிட்டு எடுத்த உடனே வெயிட் லாஸுக்கு ஏதாவது மெடிசனை போய் பார்த்துக்கிட்டு இந்த வேலைகளை செய்யாதீங்க. நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில எதை செஞ்சு நம்ம உடம்ப ஃபிட்டா வச்சுக்க முடியுமோ அதை செஞ்சு பண்ணுங்க. தன்னஞ்செறிவது பொய்யற்க. நமக்கே தெரியும் இதெல்லாம் பண்ணா நம்ம உடம்பு கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கும், இதை இதெல்லாம் சாப்பிட்டா நம்ம உடம்பு கொஞ்சம் கெட்டு போகும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும். ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்க. ஃபிட்னஸா இருங்க. ஃபிட்னஸ்ங்கிறது நம்ம வாழ்க்கையோட இணைஞ்ச ஒரு விஷயம்தான், நம்மளுக்கு இயற்கையிலே கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். நாம தான் சோம்பேறியா இருந்து அதை இழந்துட்டோம். சோம்பேறி தன்மையில இருந்து நீங்க வெளியே வர்றதுக்கு முத செய்ய வேண்டியது எதை தயார் பண்ணணும்? உங்க மனசை தயார் பண்ணணும். நான் சோம்பேறியா அப்படியே உட்காந்துட்டு என்ன பண்ண, அதுல இருந்து வெளியே வரணும்னா முத மனசை என்னடா உட்காந்துட்டு எந்திரா அப்படின்னு உங்க மனசை தயார் பண்ணுங்க. உங்க மனசை அப்படியே தட்டி எழுப்பி விடுங்க. சோம்பேறித்தனத்துல இருந்து வெளியே வருவீங்க, உங்க உடம்பு மறுபடியும் ஃபிட் ஆகும். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, இல்ல பிடிச்சா எடுத்துக்கோங்க. ஃபிட்னஸ் பத்தின டிப்ஸுக்கு வந்து அடிக்கடி நான் வந்து வீடியோஸ் போடுறேன். இணைந்திருப்போம், என்னோடு இணைந்திருங்கள். நான் உங்கள் Rajabaron.